Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து போஸ்டேட் கிளான்குள்ள ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இரண்டு. வாங்க என்னென்ன ஆசனம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதுல முதல் ஆசனம் தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ டேபிள் டாப் ஆசனங்கிறது மாதிரி நம்ம பண்ண போறோம். கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து தள்ளியும் வைக்காம காலை மடக்கிட்டு ரொம்ப கிட்டக்கையும் வைக்காம கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. கைகள் வந்து ஒன்று வந்து ஆஹ் விரல்கள் வந்து இப்படி கீழ் நோக்கி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பின்னோக்கி அப்படி இருந்து பார்க்கலாம். நான் வந்து இப்படி பின்னோக்கி இப்படி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இடுப்பு பகுதியை வந்து இப்படி நல்லா இப்படி மேலே தூக்க போறோம். நல்லா இப்படி தூக்க போறோம். நேராக வந்து வைக்க போறோம். உங்க கால்கள் உடம்பு எல்லாமே வந்து ஒரே நிலையில இருக்கணும். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது பொறுமையா வந்து இடுப்பு பகுதியை வந்து கீழே வைக்கணும். இந்த இதுல வந்து என்ன பண்ணணும்னா கைகளையும் கால்களையும் வந்து மாற்றக்கூடாது. வெறும் இடுப்பு பகுதி மட்டும் மேல இருந்தெல்லாம் தூக்கிட்டு நேரா வந்து நிக்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். அந்த பொசிஷனை வந்து நம்ம மாத்தாம பண்ணோம்னா கரெக்டா வரும். அந்த ஆசனா கைகள் வந்து இப்படி பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். கால்களை இப்படி வைக்கிறோம். நல்லா அழுந்த வைக்கணும் கால்களையும் கைகளையும். இப்போ இடுப்பு பகுதி நல்லா இப்படி மேலே தூக்குறோம், நேராக வைக்கிறோம். தலையை வந்து நல்லா இப்படி தொங்க விட போகிறோம். இடுப்பு பகுதி நல்லா தூக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டிக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து படுத்துக்கலாம்.
படுத்துட்டு இப்போ ஒரு கால் மட்டும் வந்து நம்ம மடக்க போகிறோம். மடக்கிட்டு வந்து நல்லா கைகளை கோத்துட்டு இப்படி வந்து நல்லா மடக்க போகிறோம். பொறுமையாக பண்ணணும். எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு வந்து நல்லது. கால் நல்லா மடக்கி வந்து இப்படி எடுத்துகிட்டு வரோம். உங்கள் மார்பு பகுதிக்கு கிட்ட கொண்டு வரோம். வயிற்று அழுத்திட்டு மார்பு பகுதி கிட்ட கொண்டு வரோம். கைகளை வந்து இப்படி வச்சுருவோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இடது காலில் அதே மாதிரி வச்சுட்டு கைகள் கோத்துட்டு பொறுமையாக வந்து வயிற்று அழுத்திக்கிட்டே வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். கால் பாதத்தை வந்து டோஸுங்கிறது வந்து இப்படி இருக்கும். இப்படி வந்து இப்படி பாயிண்ட் பண்ணுறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இரண்டு காலுமே மடக்கிக்கலாம். காலம் பொறுமையாக மடக்கிக்கோங்க. கைகள் ரெண்டுமே இப்படி கோத்துக்கோங்க. நல்லா வயிற்று அப்படி அழுத்திக்கோங்க. டோ பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இதிலே இருக்கலாம். எந்த ஆசனாலும் எல்லாத்துலேயுமே வந்து மூச்சை வந்து அடக்கக்கூடாது. Two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த ஆசனம் அப்படியே வந்து கவிழ்ந்து படுக்க போகிறோம். கவிழ்ந்து படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து மடக்க போகிறோம். ஒரே நேரத்தில் ரெண்டு காலையும் மடக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு காலமும் மடக்கலாம். நான் ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு மடக்கிக்கிறேன். ரெண்டு பாதமும் சேர்ந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கையை வந்து வலது கையை காலை பிடிச்சிக்கோங்க. இடது கையால் இடது கையை காலை பிடிச்சிக்கோங்க. இப்போ நல்லா வயிற்று அழுத்திட்டு உங்கள் தொடப்பகுதியை வந்து முதல்ல தூக்க போறீங்க. நல்லா தூக்கிட்டு அதுக்கப்புறம் மார்பு பகுதியை லைட்டாக அப்படியே தூக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக வந்து கால்களையும் மார்பு பகுதியும் கீழே வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே எழுந்து பாலாசனா பண்ணிடலாம். இதுக்கு மாற்றாசனம். கைகளை முன்னோக்கி நீட்டி வைக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதில் வந்து நம்ம ஆசனங்கள் பார்த்துட்டு இருந்தோம். டேபிள் டாப் ஆசனா, அதுக்கப்புறமேட்டு பவன முக்தாசனா, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். டேபிள் டாப்பில் வந்து இப்போ எப்படி டைனிங் டேபிள், ஒரு டேபிள் வந்து அப்படி இருக்குமோ அந்த நாலு கால்கள் இருக்குல்ல, அது மாதிரி வந்து நம்மளோட ரெண்டு கைகளும் ரெண்டு கால்களும் வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த டேபிள் டாப் போஸ் வந்து நம்ம பண்ணோம். அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கோட அந்த அப்டமன் வயிற்று பகுதி நல்லா வந்து நீண்டு வரும். அது இல்லாமல் வயிற்றுக்கு கீழே இருக்கிற அந்த பெல்விக் ரீஜனுமும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கொடுக்கும். அந்த போஸ்டேட் கிளாண்டுக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ண மாதிரி ஆகும். அதுக்காக வந்து நம்ம அந்த டேபிள் டாப் போஸ்ட்லாம் பண்ணோம். அதே மாதிரி பவன முக்தாசனாக்கும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். கால்கள் வந்து மடக்கி நம்ம வயிற்று கிட்ட வச்சுட்டு அப்படியே பண்ணோம். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. எவ்வளோ கொஞ்சம் எவ்வளோ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இங்கே பண்ணும்போது கம்மியாக தான் பண்ணோம். இதில் வந்து நீங்கள் சுழற்சி முறை வந்து நீங்கள் நிறைய பண்ணிக்கணும். அந்த செகண்ட்ஸும் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், ரவுண்ட்ஸும் வந்து நீங்கள் நிறைய வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது நிறைய டைம் பண்ணணும். நீங்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டினியூஸாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில எளிமையான முறையிலே நாம் அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை எப்படி ஆங்கிலத்திலே அமைத்து பேசுவது, how we can talk in English, how we can speak in English by using present perfect tense. In the has and have, how to use has and have in different situations. காலத்திற்கு ஏற்றாற் போல, இடத்திற்கு ஏற்றாற் போல, எந்த இடத்திலே has, எந்த இடத்திலே have. அவன் கடிதம் எழுதி இருக்கிறான். அவன் கடிதம் எழுதியிருக்கிறான்.
எழுதி இருக்கிறான். அவன், அவனுக்கு என்ன போடுவீங்க? He. He வந்தாலே என்ன வரும்? ஹேவ் வருமா, ஹேஸ் வருமா? He, she, it இது வந்தாலே என்ன வந்துடும்? ஹேஸ். He has எழுதி இருக்கிறான். எழுதுறதுக்கு என்ன? ரைட். மெயின் வேர்ப் என்ன? Write. Past participle of the main verb அது போடணும் இல்லையா? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் ரைட் என்ன? ரைட், ரோட், ரிட்டன். இந்த மூணாவதா வரக்கூடிய இந்த past participle only you have to use. So he has written. He has written. என்ன எழுதியிருக்காரு? கடிதம். He has written letter. He has written. அவன் ஒரு, ஒரு வச்சுக்கோங்க, அவன் ஒரு. He has written a letter. He has written a letter. அவன் ஒரு கடிதம் எழுதி இருக்கிறான். நல்லா புரியுதுங்களா? இப்போ past participle. He has written a letter. He has written a letter. அவன் ஒரு கடிதம் எழுதி இருக்கிறான். Past participle. Perfect tenseல you have to use past participle. எழுதி இருக்கிறான். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? உங்களுக்கு ஈஸியா புரியும். சீதா சாப்பிட்டு இருக்கிறாள். சாப்பிட்றதுக்கு என்ன மெயின் வேர்ப்? சாப்பிட்றதுக்கு என்ன? ஈட். ஈட்டே போட போறீங்களா இல்ல பாஸ்ட் பார்ட்டிசிபிள் போட போறீங்களா? ஸோ ஈட், ஏட், ஈட்டன் இல்லையா? இதை நீங்க சொல்லி பார்த்துக்கணும். சரி, சீதாக்கு என்ன? ஹேஸ் வருமா, ஹேவ் வருமா? எந்த நேம் வந்தாலுமே உங்களுக்கு சிங்குலரா இருந்துச்சு அப்படின்னா ஹேஸ். சீதா ஹேஸ் Eaten. E A T E N, eaten. Sita has eaten. Past participle. மூணாவதா இருக்கக்கூடியதான் நீங்க போடணும். Sita has eaten. Sita has eaten. Sita சாப்பிட்டு இருக்கிறாள். நான் ஒரு பஸ் ஓட்டி இருக்கிறேன். நான் ஒரு பஸ் பேருந்து ஓட்டி இருக்கிறேன். நான் ஒரு பஸ் ஓட்டிருக்கேன். எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? யோசிச்சு வைங்க, நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல வியர்டான விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்குறதுக்கே கொஞ்சம் யோசிப்பீங்க, ஏன் தூக்கமே சரியா வராது? என்ன காரணம்னா, சராசரியா ஒரு மனிதன் தூங்கும் போது அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது கொசுக்களோ இல்ல பூச்சிகளையோ நம்ம சாவடிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னா கேட்டா ஓகே தான், நம்ம கொசு பேட்டெல்லாம் வச்சு அடிச்சாலே சாகாத கொசு நாம படுத்து உருண்டா இறந்துருமா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. பட் இதுதான் வேர்ல்டு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. டெக்டானிக் பிளேட் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? எஸ், சயின்ஸ் புக்ல என்னைக்கோ படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்கும். பட் ஹவாய் இருக்கு இல்லையா, ஹவாயும் அலஸ்காவும் அப்படியே வருஷத்துக்கு வருஷம் மூணு ஃபீட்டு நெருங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது அப்படியே போக போக பார்த்தோம்னா ரொம்ப கூடிய விரைவிலேயே ரெண்டும் ஒட்டிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஒட்டிக்கிச்சுனாலும் பிரச்சனை இருக்காது, யாரோ ஒருத்தங்க அலைன்ஸ் போட்டுருவாங்க. இருந்தா எல்லாரும் எறும்பு மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? எறும்பு தாங்க இருக்கிறதே ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய எடையை விட ஐம்பது மடங்கு எடை உள்ள கூடிய ஒரு பொருளை தூக்குது அப்படின்னா அது எறும்பால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் எறும்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த உலகம் சுத்திட்டே இருக்குதானே, அப்ப நம்ம எல்லா விஷயங்களையுமே பார்த்துருவோம் தானே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். பட் ஆனா நாம நிலாவை ஒரு சைடை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏப்பா எப்படிப்பா அதான் சுத்துறோமே அப்படின்னு சொன்னாலும் உலகம் சுத்தும் போது நிலா என்ன ஆகும், அதே இடத்துல தான் இருக்கும். அது போய் அப்படியே நமக்கு சூரியனை தான் காட்டும். அதனால நம்மளால நிலாவுடைய ஒரு பகுதி மட்டும் தான் பார்க்க முடியும், இன்னொரு பகுதியை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. யாராலையுமே பார்க்க முடியாதான். ஒரு மனுஷனால சராசரியா எவ்வளவு நேரம் தான் மூச்சு இழுத்து பிடிக்க முடியும்? புத்மீர் சுபட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தண்ணிக்குள்ள இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்குமே மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காராம். அவர் மட்டும்தான்ப்பா இவ்வளவு இழுத்து பிடிக்க முடியும். கேட்கும் போதே நமக்கு மூச்சு இழுக்குதுல. பட் இருந்தாலும் சராசரியா ஒரு மனிதன் உள்ள போய் குதிச்சோம் அப்படின்னா தண்ணிக்குள்ள அவங்களால ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மேக்சிமம் தான். எல்லாராலையும் ஒரு அறுபது செகண்ட் தான் இருக்க முடியும். ஆனா இருபத்தி நாலு நிமிஷம் அப்படின்றது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இல்லையா? How it's possible? இன்னைக்கு therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் பத்தொன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் பத்தொம்போதுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் கதாபாத்திரத்திலும் நடிகராகவும் நடித்து புகழ்பெற்ற ரகுவரன் அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏழாவது மனிதன் என்ற படத்தில் இவர் அறிமுகமாகிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று நான்கு படங்களில் இவர் கதாநாயகனாக நடிக்கிறார். கூட்டுப்புழுக்கள், கைநாட்டு போன்ற படங்களில் எல்லாமே வந்து இவர் கதாநாயகனாக நடிக்கிறார். ஆனால் அவர் அந்த படத்தில் ஒரு ந கதாநாயகனாக நடித்து புகழ்பெற்றதை விட ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில்தான் அனைவரையும் கவர்ந்தார் என்பதுதான் குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு செய்திங்க. இப்போ இவருடைய முதல் படம் அந்த ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம் அப்படின்னு சொல்லும்போது சம்சாரம் அது மின்சாரங்க. அந்த சிதம்பரம் கதாபாத்திரம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றுக் கொடுத்தது அவருக்கு. விசு அவர்களுடைய இயக்கத்தில் அந்த படம் வந்து அதாவது ஒரு நாடக கதையை வந்து திரைப்படமாக விசு அவர்கள் அந்த படத்தில் எடுத்திருப்பாருங்க. மிக குறைந்த அளவில் அந்த எடுக்கப்பட்ட பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் தான் சம்சாரம் அது மின்சாரம். மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற படம். ரகுவரன் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புகழை தேடி கொடுத்த படங்க. ஆனால் ரகுவரன் அவர்கள் வந்து தன் வாழ்நாளில் குடிப்பழக்கத்தால் வந்து தன்னுடைய திரை வாழ்க்கையில நிறைய வந்து அவர் இழந்திருக்கிறார் என்பது தாங்க உண்மையான விஷயம். ஆனாலும் இவர் வந்து அது மாதிரி இவர் இருந்தாலுமே வந்து எல்லா நடிகர்களோட நட்போடும் அன்போடும் பழகினாருங்க. தனுஷ் அவர்களுக்கு வந்து நேரடியாக தனுஷ் அவர்கள் நேரடியாக ரகுவரன் வீட்டுக்கு சென்று என்னுடைய படத்தில் வந்து நீங்கள் அப்பா கேரக்டர் நடிக்கணும்னு கேட்டுக்கொண்டப்ப நீயும் என் பையன் மாதிரி தான்ப்பா இருக்க, கண்டிப்பாக நடித்து கொடுக்குறேன்னு சொல்லி தோள் மேலே கை போட்டு அவர் கூட நடித்து கொடுத்த படம் தான் யாரடி நீ மோகினி. இந்த படம் தான் இவருடைய கடைசி படம் என்பது அனைவரும் அறிந்த செய்தியாகும். சில பேர் வந்து சில நேரங்களில் படம் வந்து அவருடைய கடைசி படம் என்றும் சொல்கிறார்கள். அதன் பிறகு வந்து நம்மளுடைய அதாவது ஒரு திரைப்பட காட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நடிகர்கள் கும்பலாக இருக்கலாங்க. ஆனால் அந்த பத்து பேர் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நடிகருடைய நடிப்பு வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மாதிரியான நடிகர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா M R Radha, S V Rangarao, Bhanumathi இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்சியில் பத்து பேர் புகழ்பெற்ற நடிகர்கள் இருந்தாலும் தன்னுடைய காட்சியில் வந்து மிக திறமையாக நடித்திருப்பாங்க. அது மாதிரி ரகுவரன் அவர்கள் ஒரு காட்சியில் பத்து பேர் கேரக்டர்ஸ் இருந்தாலும் தகு ரகுவரன் அவருடைய கேரக்டர் வந்து தனியாக புகழ்பெற்று தெரியுங்க. அந்த அளவுக்கு அப்ளாஸ் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் என்று சொன்னால் அது ரகுவரன் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அந்த மக்கள் என் பக்கம்ங்கிற படத்தில் சத்யராஜ் அவர்களோடு நடித்த படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லத்தனமான கேரக்டரில் பின்னி படம் எடுத்திருப்பாருங்க. அதே மாதிரி வந்து ஆகா படம், அதே மாதிரி துள்ளி திரிந்த காலம், அதே மாதிரி உல்லாசம் போன்ற படங்கள்லாம் வந்து ஒரு நடிப்பு வந்து பிரபலமானது. ஆனால் இவருடைய நடிப்பிலேயே வந்து இவருக்கு ரகுவரனுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி, அந்த dialogue I know I know அப்படிங்கிற அந்த டயலாக் ஐடென்டிட்டி வந்து கொடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கத்தில் வந்த புரியாத புதிர் படம் தான் வந்து அந்த டயலாக்கை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி டயலாக்காக தன்னுடைய ரகுவரன் என்று சொன்னால் முதன் முதலாக எல்லாரும் சொல்லக்கூடிய டயலாக் I know அப்படிங்கிறது தான். அது வந்து மிக சிறப்பாக அந்த படத்தில் வந்து கையாண்டிருப்பார். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க் ஆண்டனி கேரக்டர், பாஷா படத்தில் ரஜினிக்கு ஈக்குவலாக அந்த மார்க் ஆண்டனி கேரக்டர் ஒரு பாம்பே தாதா மாதிரி மிகப்பெரிய ஒரு கேரக்டர் வந்து கையாண்டிருப்பாருங்க. அது அவரோட நடிப்பு, அவருக்கு மேலே அந்த படத்தில் வேறு எந்த நடிகை வில்லன் நடிகரை நீங்கள் போட்டிருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த நடிப்பு இருக்குமாங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறிதாங்க. இப்படி பல படங்களில் வந்து அவர் நடித்திருந்தாலும் வில்லத்தனமான கேரக்டரால் புகழ்பெற்று அனைவரும் மனங்களிலும் நின்றவர் என்று சொன்னால் அது ரகுவரன் அவர்களே சாரும். ஒரு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல்வன் படம் அவருடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்க. ஒரு முதலமைச்சராக இருந்து அந்த கேள்வி கேட்கக்கூடிய காட்சிகளில் அவர் சொல்லக்கூடிய பதில்கள், அந்த நடிப்பு திறமை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாராலுமே அந்த கேரக்டருக்கு பொருத்த முடியாதுங்க. அப்படி தன்னுடைய நடிப்பை வந்து அவர் வெளிப்படுத்தி இருப்பாருங்க. இப்படி பல படங்களில் தன்னுடைய குணச்சித்திர நடிப்பாலும் சரி, வில்லத்தனமான நடிப்பாலும் சரி, அனைவரையும் கட்டி போட்ட மாபெரும் நடிகர் ரகுவரன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் பத்தொன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.